ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 139வது தலைப்பு, விஞ்ஞானத்துக்கு கட்டுப்பட்டதல்ல. தொடர்ச்சி. கங்கா கங்கா என்று இந்த ஹிந்துக்கள் நமஸ்காரம் பண்ணுகிறார்களே, அப்படி இதில் என்னதான் இருக்கிறதென்று ஆராய்ச்சி பண்ணி பார்த்தால் எங்களுக்கு ஆச்சரியமாயிருந்தது. காலராக்காரன் ஒருத்தன் பிணத்தை கங்கையில் எங்கே இழுத்து விட்டிருந்ததோ அந்த இடத்திலிருந்தே ஜலத்தை எடுத்து பரிசோதனை பண்ணி பார்த்தோம். மாயமந்திரம் மாதிரி அந்த ஜலத்தில் ஒரு காலரா கிருமி கூட இல்லை என்று ரிசர்ச் செய்தவர்கள் ரொம்ப வருஷம் முந்தி ரிப்போர்ட் கொடுத்திருந்தார்கள். சந்தோஷமான விஷயந்தான். ஆனாலும் நாம் கங்கா கங்கா என்று நமஸ்காரம் பண்ணுவது அவள் வியாதி நாசினி என்பதற்காக இல்லை, பாபநாசினி சம்ஹார நாசினி என்பதற்காகத்தான். பாக்டீரியா வைரஸ் மாதிரி பாப புண்ணியமோ சம்சாரம் மோக்ஷம் நரகம் இவையோ சயின்டிஸ்டின் தியரிக்குள்ளும் டெஸ்ட் டியூப்குள்ளும் என்றைக்குமே வராது. இதை புரிந்து கொண்டால் விஞ்ஞான ரீதியில் பரிகாரம் பண்ணிவிட்டதால் ஒரு வஸ்துவுக்கு தோஷம் போய்விட்டது என்று நினைக்க மாட்டோம். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், இப்போது எவர் சில்வர் என்று ஒன்று ரொம்ப நடமாடுகிறது. சுவாமி தீபம் உள்பட கலசமாக வைக்கிற குடம் உள்பட எல்லாம் அதில் வந்துவிட்டது. இத்தனை காலம் இரும்பு பாத்திரம் உதவாது என்ற சாஸ்திர விதியை அனுசரித்து வந்தவர்களும் இப்போது எவர் சில்வரை உபயோகிக்கிறார்கள். இரும்பு கூடாது என்றதற்கு காரணம் அது துருப்பிடிக்கக்கூடும் என்பதுதான். அதனால் அதில் ஆரோக்கிய ஹானி உண்டாகிற ஹேது உள்ளது என்கிறதுதான். ஆனால் அந்த இரும்பை இப்படி எவர் சில்வராக ப்ராசஸ் பண்ணிவிட்ட பின் அதில் துருப்பிடிப்பதற்கே இல்லை, அது ஹெல்த் ஹசார்ட் ஆகாது. இரும்பின் தோஷத்திற்கு பரிகாரம் பண்ணிவிட்டதால் அதை உபயோகிக்கலாம் என்று சொல்கிறார்கள். துருவுக்காகத்தான் இரும்பு கூடாது என்று இவர்களாகவே அனுமானம் பண்ணிக்கொண்டு இப்படி எவர் சில்வரை சாஸ்திரோக்தமானதாக ஆக்கிவிட நினைக்கிறார்கள். ஆனால் சாஸ்திரம் இரும்பு கூடாது என்றது துருவுக்காக அல்ல, அல்லது துருவுக்காக மாத்திரம் அல்ல, அது பாபகரமானது. அசுரத்தனமான சக்திகளையும் சனைச்சரன் மாதிரி உக்ர கிரகங்களின் சக்தியையும் நம்மிடம் இழுத்து வரும் என்பதால் தான் கூடாது என்று சாஸ்திரம் வைத்திருக்கிறது. எவர் சில்வரிலும் இந்த தோஷம் போய்விடாது.
இதே மாதிரி ஹோம திரவியங்கள் அட்மாஸ்பியரிக் பொல்யூஷனை போக்குவதை விட முக்கியமாக அசுர சக்திகளை துரத்தி திவ்ய சக்திகளை கொண்டு வருவதற்கே ஏற்பட்டவை. அதனால் வரட்டிக்கும் சமித்துக்கும் பதிலாக அவற்றை விட வீரியத்தோடு ஏதாவது ஆன்டி பொல்யூஷன் கெமிக்கலை கண்டுபிடித்தாலும் இவற்றை கொண்டு ஹோமம் பண்ணுவதற்கில்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.